அந்த கலஸ்து மேலே அரிசி போட்டே நினைச்சிக்கோ அது ப்ரௌனாக மாறும் அது பக்கத்துல ஒயிட் அரிசி வச்சேன்னு நினைச்சிக்கோ அது எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதோ மூவாயிரம் நாலாயிரம் ஐம்பதாயிரம் கோடி பல லட்சம் கோடி பகவானே இது தெரியாமையா தீபாரதனையா நான் இத்தனை நாளா கீழே காட்டிட்டு இருந்தேன் பகவான் மேலே எல்லாம் இருக்கார் பகவானே சாமி ஒன்றா இருக்கலாம் என்ன சுவாமி போரி போவறீங்க இது வரைக்கும் பகவான் கீழே இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தேன் இப்போ தான் தம்பி மூலிமா புரிஞ்சுன்ட்டேன் பகவான் மேலே இருக்காருன்னு ரைஸ் புல்லிங்க இருடியமா ரைஸ் புல்லிங்கை பற்றி லோகத்தில் எல்லோரும் தெரிஞ்சு வச்சிட்ருக்கா மர மெண்டை இன்னைக்கு இப்போ தான் புரியிறது சாமி நீ பின்னாடி மூணு பேர் உட்காந்துருக்கிறான்ல பிச்சைக்காரனுங்க ஒரு காலத்துல கோட்டீஸ்வரனுங்க ரைஸ் புல்லிங்க இரிடியன்னு போய் தான் இந்த நிலமைக்கு வந்துட்டாங்க பார்த்து சாமி பகவான் கீழே தான் இருக்காரு நைக்கி நாழியா எடுத்து நான் வர்றேன் சார் சொல்லுங்க சார் என்னது ரெண்டாயிரம் கோடி ரெண்டு நாள்ல ஏக்கௌண்ட்ல சார் நம்மளா கலாய்கரானுங்களா ஆ ஆ ஆ சார் ரெண்டாயிரம் கோடி ஏ அக்கௌண்டில் சார் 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 ஹலோ ஹலோ பேலன்ஸு இல்லையா சை பிஸ்னஸ் பேசும்போது பேலன்ஸ் கல்யாச்சு ஐயோ இவளோ டே

ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி டீலிங்கா டேவி என்னடா நக்கலா சொல்கிறேன் நான் ஆறாவது படிக்கும் போதுன்னு சொல்லுங்கிறேன் ரெண்டாயிரம் கோடி வருது உனக்கு பைக் வாங்கி தரேன் லேப்டாப் வாங்கி தரேன்னு ஆனால் எங்கள் அம்மா கொடுக்குற காசை வாங்கி நீ நல்லா உடம்பு சேர்த்திட்டு கண்டுபிடிச்சிட்டேன் இப்போ நான் பன்னெண்டாவது படிக்கிறேன் இன்னமும் அந்த ரெண்டாயிரம் கோடி வருதுன்னு சொல்கிறேன் டே நீ காலேஜே நான் சொல்லுவேன் ஏன்னா என்னோட பிஸ்னஸ் டீலிங் அந்த மாதிரி அச்சா டீக்கு

முந்நூறுவாலாம் ஒரு காசாடா நான் மூவாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பெரிய அளவில் பேசினுக்கிறேன் முன்னூறுவா பெரிய காசு போடா ஏன் பக்கம் மேலே போ சரி போ சொல்லு மச்சான் மச்சா நூறுவா குருவா பெரிய நெட்ஒர்க் பிஸ் சரி சொல்லு மச்சி அங்கே பாரு அந்த பொண்ணு தான் உங்கள் ஊர் தானே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா ப்ளீஸ் டேய் அந்த பொண்ணுங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி சொல்லிப்பாரு வாக்கிங்கில் முந்நூறு கிலோ மீட்டர் நான் தான் வந்துருவாங்க சரி இந்தா நான் செட் பண்ணுறேன் அது அப்படி இப்படா ஆ சரி ஒரு முக்கியமான ஃபோன் வரும் இதில் தான் முக்கியமான கால் வரும் இதில் போய் எப்போ வந்தாலும் ஆமா உடனே லவுட் ஸ்பீக்கர் போட்டு விடணும் சரி சரி மச்சி

அப்படியே எனக்கு கொஞ்சம் சேர்த்து எடுத்து வை நானும் வந்துடுறேன் எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் வழி விடுங்க டேய் ஜோடி போறது நல்லா இருக்குடா செருப்பாலே அடிப்பேன் டேய் அதப்படி முதல்ல போய் ஒரு உயிரை காப்பாத்து சரியா வக்கனியா ஃபோன் பேசிக்கிட்டே 2000 கோடி 3000 கோடின்னு சீன் போடாத உழைச்சு சாப்பிடுறது எப்படின்னு கத்துக்க கிளம்பி போ வா டேய் உன் பெரிய குடை வல்லலா இருக்கே

சார் அவன் கலசத்துக்கு டார்ச் அடிச்சு முடிச்சிட்டான் இப்போது அவன் மூஞ்சில் அடிப்பான் பாருங்களேன் பல்ப் மட்டும் பீஸ் போயிருச்சுன்னு வச்சுங்களேன் சார் நாளைக்கு காலையிலே ரெண்டு பண்ணி அடிச்சு எட்டு வந்து கோயில் முன்னாடி போட்டுருவானுங்க சார் அதுக்கப்புறம் தெய்வ குத்தம் அது இதுன்னு சொல்லி கோயிலே இழுத்து மூடிடுவானுங்க சார் ஆமாம் சார் அதுக்கப்புறம் மக்கள் மனசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோயில் இருக்கிறதே மறக்கடிச்சுருவானுங்க சார் எதுக்கு அதான் சார் இறுடியும் ரெண்டு நாள் இடியுடன் கூடிய மழை பெய்ஞ்சுது இது மேலே வெளியே ஹ்ம் இவன் மேல ஒரு கண்ண வைங்க இவன் எங்க போறான் என்ன பண்றான் யாரை பார்க்கறான்னு நோட் பண்ணுங்க இவனை ஸ்டேஷன்ல வச்சு உதச்சா பல உண்மைகள் வெளியே வரும் சார் நீ ஒண்ணே ஹ்ம் ஹயோ ஒண்ணு பேப்பரே தான் பாத்துနေறீங்களா இப்போ தான் நெட் வந்துச்சு அதை ஓபன் பண்ணா எல்லாமே தெரியும் குடியா வா டீ போட்டீங்களா போடுற பேப்பர் எப்படிலாம் எல்லாம் போடுங்க வேண்டியதா இருக்கு சார் லாஸ்டா என்ன சொன்னீங்க

கம்ப்யூட்டருக்கு மவுசு கேழனா உங்கள் நாக்கில் தாண்டா இருக்குது நமக்கு ஒரு ஆள் வரம் வரம்பரம்லாம் கலாய்க்கிறான் ம்

வழக்கமா கோயில் கலசத்துக்கு தான் டார்ச் அடிப்ப யாரு இந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார் இங்க வாமா இந்தால் உனக்கு என்ன வேணும் இவரு என்னோட மா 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 மாமாவா ஆஹா அதுக்கு மேல அப்போ மாமாவுக்கு மாமாவா இல்ல அது விட மேல இந்த சரலா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா இவரு

கூட்டிட்டு போய் ஆர덜 சொல்லுமா என்ன சார் இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க இந்த விஷயத்தை போன வாரம் வாரமலையில போட்டாங்க என்னைய சொல்ற ஆமா சார் இதை பாருங்க காண்டாமிருகத்துக்கும் கலவைக்கும் ஹலோ இடி மூரசு சொல்கிறா சகலா பொம்பளாஸ்வரர் சூப்பராக பேசுகிறா இப்போ உன் ஃப்ரெண்டே ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் நீ எங்கே இருக்க சுபலட்சுமி பின்னாடிய என்ன அவன் அப்படிதான் மாட்டியிருப்பான் டேய் லூசு நான் தான் அஞ்சு பேர் அவனை ரவுண்ட் கட்டிட்டாங்க இருக்க முதல்ல கிளம்பி வா நான் ஒரு மணி நேரம் ஆகும் நீ அந்த நாலஞ்சு பேர் அவங்க வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு நான் மிரட்டி டேய்

ஃப்ரெண்டுக்காக போய் அடி வாங்கத விட அவன் அடி வாங்கினதுக்கு அப்புறம் சாத்துக்குடி வாங்கி போய் கொடுக்குறது தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு இவனுக்கு நான் தெரியும் சார் கார்நகர் கோயிலில் இடி விழுந்துச்சு சார் மூணு சென்டிமீட்டர் இருக்குது ஒரு சென்டிமீட்டர் ஆயிரம் கோடினாலும் மூணு சென்டிமீட்டர் மூவாயிரம் கோடி சார் நாயிரு ஆ நீ ஒன்று போட சார் நீங்கள் அப்புறம் சார் அனுப்புங்க சார் அவர் டெஸ்ட் அடிச்சுட்டு மூவாயிரம் கோடி சூப்பர் டேக்ஸ் கட்டிட்டு மீதி இருக்குது எனக்கு கொடுங்க சார் யோ நாயிரு டீ போட்டே இல்லையா இடி முரிசு ஆயிரம் கோடிங்கிற ரெண்டாயிரம் கோடிங்கிற இதெல்லாம் பேங்க்ல இருக்கு உனக்கு டீ சாப்பிட சில்லற இருக்கா

யோ கரும்பு ஹ நாச்ச கேரும்பு காளி கிடா காளி கிடா நமக்குள்ள கெமிஸ்ட்ரி வொர்க் அவுட் ஆயிடும் இருக்கே தேங்க்ஸ் நீ ஆக்ஸிஜனா நான் ஹைட்ரஜன் நான் ரெண்டாவது ஹைட்ரஜன் இவே யாரு ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் ரெண்டு சேர்ந்தா தண்ணி H2O அது எசிதுப்பு பரையா சரல الدوره வா எசிதுப்பு பரானாம் மூஞ்ச முடி ஆ யூ டார்லிங் அது இல்ல H2O

அலென் நீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப வசதிட்டீங்க இந்த கார்ட்ல இருக்க ஆறு सुर கே எடுத்தே வாக்கி நீங்க மட்டும் பண்ணிட்டேங்க வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு தான் பை ஆன்சர் என்ன சீக்கா போட்டு குடிக்கறன்னு தெரியல மூக்கில் முடி ஒட்டு